ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவருக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan Stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க குழலி. அப்போது குழலி வந்துட்டு எல்லார்கிட்டேயும் சொல்கிறாங்க, ஆமாம் இப்போ உக்காந்து எல்லாரும் நான் சொல்கிற கதையை கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அரசி உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க, அசைன்மெண்ட் எழுதிட்டு இருக்காங்க. அப்போது குழலி வேணும்னே நியூஸ் பேப்பர் எடுத்து ஜோராக வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே அரசி பயங்கரமாக கோவப்படுறாங்க. அக்கா படிக்கிறது தான் படிக்கிற, மனசுக்குள்ளே படிக்க வேண்டியது தானே, எதுக்குக்கா சும்மா கற்றுக்கிட்டு படிச்சுட்டு இருக்க, இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்காக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி உனக்கு பிரச்சனை, நீ படிக்கிறதா இருந்தால் எங்கேயாச்சும் போய் உட்காந்து படி, மாடி மேலே உட்காந்து படி, ஏதோ ஒன்று பண்ணு, என்ன தொல்லை பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு குழலி வந்து சொல்கிறாங்க. அக்கா ஏன்க்கா இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக மயில் வெளியே வராங்க. மயில் எனக்கு போய் ஒரு டீ போட்டு அடிச்சிட்டு வா அப்படின்றாங்க. என்ன எப்படி போகணுன்னு கேட்காம நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்க, சொல்லுங்க நீ எப்படி போடணும், நீ வந்து இஞ்சியும் ஏலக்காவும் தட்டி போட்டு நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு அடிச்சிட்டு வா அப்படின்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு டீ போடுறதுக்காக போகிறாங்க. டீ போட்டுகிட்டே இருக்காங்க. அப்போ ராஜியும் மீனாவும் போகிறாங்க. என்ன ரொம்ப பதட்டமாக டீ போட்டுகிட்டே இருக்கீங்க, என்ன பிரச்சனை, யாருக்கு இந்த டீ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே குழலி வந்து கூப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஓ இவங்களுக்கு தான் டீயா இப்போது? ஆமாம் அவங்களுக்கு தான், என்ன தான் இருந்தாலும் நாத்தனார் இல்லையா, அவங்களுக்கு நம்ம பயந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒன்றும் நீங்கள் பயப்பட தேவையே இல்லை, நீங்கள் நார்மலாக போடுற டீயே நல்லா தான் இருக்கும், என்ன தான் இருந்தாலும் அவங்களுக்குன்னு போடும் போது எந்த தப்பும் நடந்துடக்கூடாது இல்லையா, அதனால தான் பார்த்து பார்த்து போடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா பயப்படாதுக்கா, ஒழுங்காக அமைதியாக இருங்க, இங்கே அவங்கள நம்ம வழிக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் மீனாவும் சொல்கிறாங்க. ஐயோ ரொம்ப தப்பாக போயிடும், நான் எடுத்துகிட்டு போய் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து சொல்கிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது.